அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்னைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்னைக்கு. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் அறுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூ இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி இருபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது நானூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபது ஜீரோ ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எண்பத்தி மூணு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்ப அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூத்தாறு நானூற்றி அறுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஒன்று. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதிமூணு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி முப்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி பன்னெண்டு பதினாலு. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாலு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று எழுநூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி நாற்பத்தி மூணு ஆறுநூற்றி எழுபத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம்.
அறுநூற்றி எழுபத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஜீரோ எண்பத்தேழு. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தெட்டு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாறாம் தேதி கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஏழு நாள் ஆயிரும், அதாவது ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆச்சு. அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ் எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தொம்போது நாள் ஆயிருச்சு. இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா அதாவது இருபது நாள் ஆயிரும். இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா மா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆயிடுச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அடுத்தது இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நேற்று பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே திரும்பி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு எட்டு நேற்றுக்கான வின்னிங் நம்பர். அதையவே திருப்பி எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு அப்படியே திருப்பி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இதோட மூணு டைம் டபுள்ஸில் வந்திருக்கு. ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இது மூணு டைம் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தேழு இல்லை முப்பத்தெட்டு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி எட்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இன்றைக்கி ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி எட்டாம் நம்பர் வந்திருக்கு. அதுவும் போக சி போர்ட்லேயுமே ரெண்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு இல்லை பதினஞ்சு நாள் ஆக போகிற நிலமையில இருந்திருக்கு ரெண்டாம் நம்பர். இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் அடுத்தது பார்த்தோம்னா மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஜீரோ நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி அடிச்சிருக்காங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.